அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு வாழுகிற மனித சமுதாயம் உலகத்திலே இதுவரைக்கும் வாழ்ந்த மனிதர்களை விட நாகரீகத்திலும் பண்பாட்டிலும் அறிவியல் பூர்வமான விஞ்ஞான ரீதியான வளர்ச்சியிலும் மிக மேலோங்கிய ஓர் நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் எந்த மனித குலமும் வாழ்ந்திராத அளவிற்கு அறிவியல் வளர்ச்சியினுடைய உச்சாணியிலே அமர்ந்திருப்பதாக நாம் பெருமிதம் வேறு கொண்டுகிறோம். இந்த நிலை இன்றைக்கு மாத்திரமல்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனிதர்கள் இப்படித்தான் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். நாம் வாழுகிறவர்கள் நமக்கு முந்தையவர்கள் விஞ்ஞான முன்னேற்றம் இல்லாமல் வாழ்ந்தார்கள், நாம் முன்னேறிவிட்டோம் என்று சொல்வதை போன்று நமக்கு முந்தி வாழ்ந்தவர்கள் அவர்களுக்கு முந்தையவர்களை அப்படித்தான் சொன்னார்கள். ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு விஷயங்கள், ஒவ்வொரு பொருட்கள், ஒவ்வொரு அறிவியல் கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டேதான் இருந்தது. அதற்கு முன்பு கண்டுபிடிக்கப்படாத காலத்தவர்கள் எப்படித்தான் இப்படி வாழ்ந்தார்களோ என்று ஆச்சரியப்பட்டார்கள். ஆரம்பத்திலே கால்நடையாக பயணித்துக் கொண்டிருந்த மனிதன் விலங்குகளின் மீது பயணம் செய்யலாம் என்பதை அறிந்து கொண்டதற்கு பிறகு விலங்குகளின் மீது ஏறி பயணம் செல்கிற நேரத்தில் அவர்கள் ஆச்சரியப்பட்டிருப்பார்கள், எப்படித்தான் கால்நடையாக போனார்களோ தெரியவில்லை, இன்றைக்கு நம்மிடத்திலே குதிரை இருக்கிறது, ஒட்டகம் இருக்கிறது. ஒரு காலத்தை அதையெல்லாம் தாண்டி வண்டிகளும் மாட்டு வண்டிகளும் வில்லு வண்டிகளும் நம்முடைய தமிழகத்திலே கோலோச்சிய காலங்களும் உண்டும். அந்த நேரத்திலே எப்படித்தான் வெறுமனே வண்டி இல்லாமல் குதிரைக்கு மேலே அமர்ந்து மாட்டிற்கு மேலே அமர்ந்து பயணம் செய்கிறார்களோ, ஆச்சரியமாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் கண்டுபிடிப்புகளிலே முன்னேறிவிட்டோம் என்று சொல்லி மாட்டு வண்டியையும் வில்வண்டியையும் பார்த்தே மனிதன் பெருமை பெற்ற காலமும் உண்டு. ஆனால் இன்றைக்கு அந்த மாட்டு வண்டிகள் எல்லாம் குப்பைக்கு அனுப்பப்பட்டு கார்களும் இன்ன பிற சொகுசான வாகனங்களும் வந்ததற்கு பிறகு எப்படித்தான் மாட்டு வண்டிகளில் போனார்களோ தெரியவில்லை, இன்றைக்கு நாம் சுகமாக பயணிக்கிறோம் என்று இப்படித்தான் எல்லா காலத்திலும் ஒரு காலத்தில் நாகரீகமாக கருதப்பட்டது, உயர்ந்த விஞ்ஞான வளர்ச்சியாக கருதப்பட்ட ஒன்று அடுத்த காலகட்டத்தவர்களால் அது குப்பை கூடத்துக்கு அனுப்பப்பட்டதைத்தான் வரலாறு சொல்லுகிறது. அதே போன்று கண்டுபிடிப்புகள் மாத்திரமல்ல, கொள்கை அளவிலும் நடைமுறை ரீதியிலும் வாழ்க்கையின் பழக்க வழக்கங்களிலும் பண்பாடுகளை கற்றுக் கொடுப்பதிலும் சட்டத்திட்டங்களை உருவாக்குவதிலும் இப்படி எதையெல்லாம் மனிதர்கள் கடந்து வந்திருக்கிறார்களோ அவை அனைத்திலும் கடந்த காலத்திலே உள்ளதையெல்லாம் நிராகரித்துவிட்டு புதிது புதிதாக பண்பாட்டு பழக்க வழக்கங்களை நடைமுறை காரியங்களை சித்தரித்துக் கொண்டேதான் மனித வாழ்க்கை கடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாகரிகமாக கருதப்படுவது நாளைய தினம் குப்பையாக மாறி போகிறது உலகத்தில். ஆனால் என்றைக்குமே நாகரீகமாக கருதப்படுகிற, என்றைக்குமே குப்பை கூடத்திற்கு அனுப்பப்படாத ஒரு அளப்பரிய நாகரீகத்தை, அற்புதமான பண்பாட்டு விழுமியங்களை அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மனித குலத்திற்கு அழகாக வாழ்ந்து காட்டி தந்திருக்கிறார்கள்.
அவர்கள் வாழ்ந்து காட்டி சென்ற எல்லா காரியங்களையும் எல்லா செய்திகளையும் ஒவ்வொன்றாக நாம் ஆய்வு செய்து பார்த்தால் அந்த செய்திகள் எந்த ஒன்றுமே எந்த காலகட்டத்திலும் இன்றைக்கு மாத்திரமல்ல எந்த நூற்றாண்டிலுமே அதை புறக்கணிக்க முடியாது. அதுதான் நாகரீகம், அதுதான் பண்பாடு என்று மனிதகுலம் ஒத்துக்கொள்ளக்கூடிய அற்புதமான வழிகாட்டி நெறிமுறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு தந்து சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாகரீகங்களில் மனிதர்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்வதாக இருந்தால், மனித வாழ்க்கையில மனிதன் இன்னொரு மனிதனை சார்ந்துதான் எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த மனிதனும் உலகத்திலே தனித்து நான் மாத்திரமே வாழ்ந்து விடுவேன், யாருடைய உதவியும் இல்லாமல் தன்னந்தனியாக என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என்று சொல்லி எந்த மனிதனும் வாழ முடியாது. அப்படி சமூக விலங்காக சேர்ந்து பிறருடைய உதவி ஒத்தாசைகளோடு வாழ்க்கை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற இந்த மனிதன் பிறருக்கு உதவி செய்வதாக இருந்தாலும் பிறரிடமிருந்து உதவி ஒத்துழைப்புகளை பெற்றுக் கொள்வதாக இருந்தாலும் அவர்களுக்கு இடையிலே ஒரு பாச பிணைப்பு இருக்க வேண்டும். ஒருவர் இன்னொருவரை நேசிக்க வேண்டும். அந்த நேசத்தை தனது வாழ்க்கையிலே வெளிப்படுத்த வேண்டும். அந்த வெளிப்படுதலை வைத்துத்தான் ஒருவர் இன்னொருவருக்கு உதவி செய்வதற்கு முயற்சி செய்வார். இவர் நம்ம மீது அதிகமாக பாசம் வைத்திருக்கிறார், நமக்கு ரொம்ப வேண்டிய புள்ள, நான் நான் அவருக்கு உயிர், அவர் தான் எனக்கு ரொம்ப உசுறு, அவருக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் என்றெல்லாம் பிறர் மீது நாம் பாசம் வைத்திருப்பதும் அந்த பாசத்தை நாம் பல நேரங்களில் வெளிப்படுத்துவதும் தான் பிறரிடமிருந்து உதவிகளை ஒத்தாசைகளை நமக்கு மிக எளிதாக கொண்டு வந்து சேர்க்கிறது. அன்றாட நடைமுறை வாழ்க்கையிலே இது போன்ற நிகழ்வுகளை தினம் தினம் நாம் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இந்த பாசம் என்பது, பிறரை நேசிப்பது என்பது மனித வாழ்க்கையின் கட்டாய தேவைகளில் ஒன்று. இன்னும் சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை இறை நம்பிக்கையில் கட்டாய தேவைகளில் ஒன்று என்று கூட சொல்கிறார்கள். வலா துமினு ஹத்தா தஹாப்பு, நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்காதவரை, நீங்கள் பிற மனிதர்களை நேசிக்காதவரை முழுமையான இறை நம்பிக்கை கொண்டவர்களாக ஆகவே முடியாது. அடுத்தவர்களை நேசிச்சாதான் இறை நம்பிக்கை கூட முழுமையடையும் என்று அண்ணல் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படியானால் அந்த நேசத்தை வெளிப்படுத்துவதற்கு, நான் பிறரை நேசிக்கிறேன் என்பதை புரிய வைப்பதற்கு பல்வேறு வழிமுறைகளை மனிதர்களாக நாம் பின்பற்றுகிறோம். பிறருக்கு அன்பளிப்புகளை கொடுத்து நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதை வெளிப்படுத்துகிறோம். சில நேரங்களில் பிறருக்கு தேவைப்படுகிற உதவிகளை செய்து, ஒருத்தர் அமர்ந்திருக்கிறார், அவர் அவருக்கு தேவையான வேலையை செய்ய நினைக்கிறார், அவரை செய்ய விடாம இவர் முந்திக்கிட்டு செய்வார். எனக்கு தண்ணி தேவைப்படுது, எழுந்து போய் தண்ணி குடிக்க விரும்புகிறேன், தண்ணி குடிக்க போகிறேன் என்று தெரிஞ்ச உடனே நீங்க உட்காருங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வர்றேன், அது அவர் நம்மை நேசிக்கிறார் என்பதை எனக்கு உணர்த்தி காட்டும். இப்படி அவருக்கு தேவையான பஸ்ல ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறோம், நான் பஸ்ல டிக்கெட் எடுக்க போறேன், அந்த நேரத்துல பக்கத்துல உட்கார்ந்திருக்க என்னுடைய நண்பர் வேண்டாம் வேண்டாம் நான் எடுக்கிறேன் என்று சொன்னால் அவர் நம்மை நேசிக்கிறார். இப்படி சின்ன சின்ன காரியங்கள் வழியாக நாம் பிறரை நேசிப்பதை வெளிப்படுத்துகிறோம். அதே போன்று பிறருக்கு உணவளிக்கிறோம். நாம் நேசிக்கிறவர்களை வீட்டுக்கு அழைத்து வந்து, சபைகளுக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு நம்முடைய வீட்டிலே உணவுகளை தயாரித்து விருந்து படைத்து நம்முடைய நேசத்தை வெளிப்படுத்துகிறோம்.
இந்த விருந்தை பொறுத்த வரைக்கும் நேசத்தை வெளிப்படுத்துவதற்கு அந்த காலம் முதற்கொண்டு இந்த காலம் வரைக்கும் எல்லா காலத்திலும் மக்களிடத்திலே நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு பண்பாட்டு பழக்க வழக்கம் தான் பிறருக்கு விருந்தளித்தல், உணவளித்தல் என்ற ஒரு பண்பாடு. இந்த விருந்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நாகரீக மனிதர்களாகிய நாமும், நாகரீகம் வளர்ந்து விட்டது என்று கருதி கொண்டிருக்கிற நாமும் விருந்து கொடுக்கிறோம். ஆனால் நாகரீக விருந்தோடு நாகரீகமற்ற காரியத்தையும் கலந்து கொடுக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களும் விருந்து கொடுத்தார்கள், விருந்து கொடுக்க தூண்டினார்கள். அந்த விருந்தினை முழுக்க முழுக்க நாகரிகமாகவே விருந்தை கொடுத்து முடியுங்கள். அதிலே நாகரிகத்திற்கு எதிரான எந்த காரியத்தையும் எந்த செயல்பாட்டையும் நீங்கள் கலந்து விடாதீர்கள் என்று நமக்கு போதனை செய்கிறார்கள். உதாரணமாக பல்வேறு செய்திகளை அதை நபிகள் நாயகம் கோடிட்டு காட்டுகிறார்கள். ஒரு தடவை சொல்கிறார்கள், உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, நஹன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யக்தரின ரஜுலு பைன தம்ரைன். ஒரு சபையிலே நமக்கு விருந்து வழங்கப்படுகிறது. நாம் எல்லாம் விருந்துக்காக போய் அமர்ந்திருக்கிறோம். அந்த நேரத்தில் தட்டையில ஏதோ ஒரு விருந்து கொடுக்குறாங்க. பள்ளிவாசல், நம்ம பள்ளிவாசல திருமணமே நடக்குது. அடிக்கடி டெய்லி வாரத்துக்கு ஒருக்க ரெண்டு நாளைக்கு ஒருக்க திருமணம் நடந்துகிட்டே இருக்கும். நடக்கிற நேரத்துல அப்படி கையில தட்டையில பேரிச்சம்பழத்தை எடுத்து வைத்துக் கொண்டு, அல்லது ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை உடைச்சு பிஸ்கட்டை கொட்டி, ஒரு ஜாங்கிரின் அல்லது ஒரு லட்டு என்னத்தையோ ஒண்ணு தூக்கி வைத்துக் கொண்டு எல்லாத்தையும் அப்படியே வந்து எடுத்துக்கங்கன்னு விருந்து கொடுப்பாங்க. திருமணம் செய்கிறவர் வலிமாவை தருவார். அது மாதிரி ஒரு பத்து பேர் உட்கார்ந்துருப்பாங்க. தட்டையில ஒரு பத்து லட்டு இருக்கும், தூக்கிட்டு வருவார். சில பேர் நாகரீகமாக ஒரு லட்டை எடுத்து கையில வச்சுக்குவாங்க. சில பேர் நாகரீகமற்ற முறையில ஒண்ணுக்கு ரெண்டு தூக்குற கண் கூட பாக்குறோம். பிஸ்கட் பிஸ்கட் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நமக்கு பின்னாடி அடுத்த ரவுண்டு வருமோ வராதோ தெரியாது. அதனால இப்போ எனக்கு ஒண்ணு என் தம்பிக்கு ஒண்ணுன்னு ரெண்டு பிஸ்கட்டை சேர்த்து எடுத்து வச்சுக்கிற பழக்கத்தை பாக்குறோம். இது எல்லா இடத்துலயும் பரவலா பாக்குறோம். இது ஒரு நாகரீகமான ஒரு மனிதன் செய்யலாமா? ஒரு பண்பாட்டை கற்றுக்கொண்டிருக்கிற ஒரு மனிதன் ஒரு சபையில பத்து பேர் உட்கார்ந்துருக்கோம், நம்ம எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு எடுக்கும்போது நம்ம மட்டும் ரெண்டு எடுக்கிறது சரியான யாருமே யோசிக்கிறது இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை யோசிச்சு மனிதர்களுக்கு போதனை செய்யறாங்க. எல்லாரும் உட்கார்ந்திருக்க சபையில ரெண்டு இரண்டு பேரித்தம்பழங்களை இணைப்பதை நபிகள் நாயகம் தடுத்தார்கள். எல்லாரும் ஒத்த பேரிச்சம்பழம் எடுக்க வேண்டிய சூழலில் இருக்கும் பொழுது நான் மட்டும் ரெண்டு எடுத்தால் அதை எடுக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் அவர்கள் தடை செய்தார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படி எடுக்க ஆரம்பிச்ச என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பத்து பேர் தான் உட்கார்ந்துருக்கிறோம். அங்க முன்னாடியே ரெண்டு லட்டு மூணு லட்டுன்னு ஒண்ணு ஒண்ணா குறையுது. பின்னாடி உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சிடும், ஆஹா நம்ம கடைசியில் உட்கார்ந்து தப்பா போச்சுன்னா காலியாகி வெறுந்தட்டு தான் வரும் போல இருக்குதே. அது மாதிரி எல்லாம் அவனுக்கு மன ரீதிய உளவியல் ரீதியாக அவனை பாதிக்க செய்யக்கூடிய ஒரு வேலை இது. மீது நாகரிகமற்ற காரியம் செய்யாதீர்கள். சில நேரத்துல இன்னும் சொல்வதா இருந்தால் ரெண்டு எடுக்கக்கூட அந்த அந்த விருந்து கொடுக்கிறவரு அவரே வந்து சில நேரத்தில் அனுமதி கொடுப்பார், எடுத்துக்கங்க கூட ஒண்ணு எடுத்து. அப்படி அனுமதி கொடுக்கப்பட்டால் பிரச்சனை இல்லை. அனுமதி கொடுத்தா என்ன அர்த்தம்? அவர் இது காலி ஆயிட்டா திரும்ப கொண்டு வருவார்னு அர்த்தம். ஹத்தா யஸ்தஅதினா சஹாபுஹு, அவருக்கு உரியவர் உங்களுக்கு அனுமதி அளித்தாலே தவிர எடுத்துக்கங்கன்னு சொன்னா எடுத்துக்கங்க. சும்மா எல்லாரும் ஈவனா எடுக்கும் பொழுது நீங்கள் அதிகப்படியாக எடுப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஒண்ணுதான் எடுக்கணும்ன்றதுக்காக வேண்டி அதுக்காண்டி சில நேரங்கள்ல ஒண்ணு கூட எடுக்க முடியாத சூழலா வரும். ரசூலுல்லாஹ் ஒண்ணு ரெண்டத்தான் சேர்க்க சேர்க்க கூடாதுன்னாங்க, ஒண்ணு எடுக்கலாம்னு ஒரு நாலு பேர் உட்கார்ந்துருப்போம். ஒரு பெரிய சகல்ல கொண்டு வந்து ஒரு பெரிய ஆட்டுக்கால் சப்பையை கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அது ஒரு பெரிய ரெண்டு கிலோ கோழியை தூக்கி பொறிச்சு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ரசூலுல்லாஹ் ரெண்டு தானே எடுக்க கூடாதுன்னாங்க, ஒண்ணு எடுத்துக்கலாம், மொத்தம் ஒரு கோழியும் தூக்கி நாம வச்சு நவுட்டிடக் கூடாது. அது நமக்கு நாமே கணக்கிட்டு பார்க்கணும். நம்ம நாலு பேர் உட்கார்ந்து இருக்கிறோம், ஒரு கோழி தான் இருக்குது, நமக்குடைய அளவு எவ்வளவு, எல்லாருக்குள்ள சேர்த்து எடுக்க கூடாது என்பதெல்லாம் யோசித்து நாகரீகமாக ஒரு மனிதன் அந்த சபைகளில் விருந்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு போதனை செய்கிறார்கள்.
உணர்வு முஸ்லிம் சமுதாயத்தின் நம்பர் ஒன் Tamil வார இதழ். உறங்கிக் கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எழுப்புவதில் வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
பதிமூன்று ஆண்டு கால
செய்திகளில் நடுநிலைமை, விமர்சனங்களில் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, Islam த்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் நானூறு, வெளிநாடு ரூபாய் ஆயிரத்தி முன்னூறு, தனி இதழ் ரூபாய் எட்டு.
உங்கள் டிராப்டுகளை Muslim Media Trust, number seven, Vadamaraikar Street, second floor, Mannady, Chennai one என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள். இமெயில் உணர்வு at rediffmail dot com.
வெளிவந்துவிட்டது Islam கூறும் குடும்பவியல் ரமலான் மாதம் தொடர் சொற்பொழிவு ஐந்து டிவிடிகளாக விலை ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
அதே போன்று இந்த விருந்திலே இன்னொரு செய்தியை சொல்கிறார்கள். சில நேரங்களில் விருந்து நம்முடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி போ வெளியூர்களுக்கு பயணம் செய்வோம். வெளியில ஏதாவது ஒரு இடத்துக்கு மொத்தமா சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போவோம். அது மாதிரி நேரத்துல ஆளாளுக்கு விருந்து சாப்பாடை கொண்டு வந்துட்டோம். என்னோட என்னுடைய சாப்பாட்டை நான் எடுத்துட்டு வந்துட்டேன், உங்க சாப்பாட்டை நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்க. அவர் அவருடைய உணவு தேவையை அவரவர் டிஃபன் பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு வந்து மொத்தமாக ஒரு இடத்தில் அமர்ந்து சாப்பிடுகிறோம். எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுறோம். ஆனா ஒரு ஆள் கொடுக்கல, தனித்தனியா அவரவர்களுடைய உணவுக்கு அவரவரே பொறுப்பாளர் என்ற அடிப்படையில் உணவுகளை தயாரித்து கொண்டு வந்திருக்கிறோம். இப்ப என்ன நடக்குது? இது மாதிரி சபையில பல நேரங்களை பாருங்க, நான் ஒரு டிஃபன் பாக்ஸ்ல கொண்டு வந்தா இது நான் கொண்டு வந்த சாப்பாடுன்னு நான் திறந்து வச்சு நானே முக்கிட்டு எஞ்சி போயிட வேண்டியது. முன்னாடி நாலு பேர் உட்கார்ந்துருப்பான், ஏன் இதுல பிரியாணி இருக்கும், எழுத்தாப்புல உள்ள உட்கார்ந்து இருக்கிறவருடைய அவருடைய டிஃபன் பாக்ஸ்ல பழைய சாதம் இருக்கும், இன்னொருத்தருடைய டிஃபன் பாக்ஸ்ல தயிர் சாதம் இருக்கும். என் கூட டேஸ்டா ருசியா சமைச்சு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு இதையெல்லாம் பங்கு வைக்க முடியுமா திருட்டு போற காட்சியை பாக்குறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையெல்லாம் கவனிக்கிறாங்க. சபையில போய் உட்கார்ந்து என்னத்துல ஓன் சாப்பாடு தான், உன்னுடைய காசு தான், உன் வீட்டில் சமைக்கப்பட்ட உணவு தான், அது உனக்கு சொந்தமானதுதான். ஆனால் சபையில் அமர்ந்து அந்த உணவை நீங்கள் சாப்பிடுகிற பொழுது மற்றவங்களோடு சேர்ந்து பகிர்ந்து கொண்டுதான் சாப்பிட வேண்டும். எனக்குள்ளதுதான் நான் தின்னுட்டு போயிடக்கூடாது எந்த அளவுக்கு என்று சொன்னால், அது ஒரு ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அஷ்அரியாக்கள் என்ற ஒரு பிரிவினர் இருந்தார்கள், ஒரு குழு இருந்தது.
இந்த அஷரியாக்களிடத்துல இந்த பண்பாடு இருந்துச்சு. ஒரு சபையில உட்கார்ந்தா தனித்தனியா சாப்பிட மாட்டாங்க. அவங்க அவங்க அவங்கள திருட்டு போற பழக்கம் கிடையாது. மற்றவர்களோடு சேர்ந்து பங்கு வைத்துக் கொண்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் அவர்களிடத்திலே இருந்தது. பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் மார்க்கத்தை சொல்லுகிற தருணத்தில் அந்த சமுதாயத்தில் என்னவெல்லாம் தீய பழக்கங்கள் இருந்ததோ எல்லா தீய பழக்கத்தையும் சுட்டிக்காட்டி தடை செய்து விடுவார்கள். ஏதேனும் மதிக்க தகுந்த பின்பற்ற வேண்டிய நல்ல பண்பாடுகள் இருந்தால் அதை அப்படியே அங்கீகரித்துக் கொள்வார்கள். இந்த அஷரியாக்களிடத்துல இந்த பண்பாட்டை பார்க்கிறாங்க. வந்து உட்கார்ந்த உடனே எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் கொட்டி ஆளாளுக்கு சமமா பங்கு வச்சு நல்லா சாப்பிடு, நல்லா இருக்குது. அபு மூசா அஷ்அரி என்ற அந்த அஷரியாக்கள் கிளையை சார்ந்த நபித்தோழர் அறிவிக்கிறார், நாங்கள் எங்களிடத்தில் இப்படி ஒரு பழக்கம் இருந்தது. ஜமாவு மாக்கான இந்த ஃபீ சௌபின் வாஹிதின், நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டோம் என்று சொன்னால் எங்களிடம் இருக்கக்கூடிய உணவுகளை எல்லாம் ஒரே இடத்துல ஒரே துணியில கொண்டு வந்து கொட்டி மொத்தமாக கொட்டிவிட்டு சும்மக்கத்த சமூகு, பிறகு அதை நாங்கள் பங்கு வைத்துக் கொள்வோம். சவியத்தி, சமமாக எல்லாரும் சமமா சாப்பிடுகிற விதத்திலே பங்கு வைத்து நாங்கள் உண்போம். இதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஹும் மின்னி வ அன மின்ஹும், நான் அவர்களை சார்ந்தவன், அவர்கள் என்னை சார்ந்தவர்கள். இந்த வேலை நான் செய்யற, அல்லாஹ்வுடைய தூதராகிய நான் காட்டுற வேலை, ஒரு நாகரிகமான வேலை, ஒரு பண்பாட்டை கற்றுத்தரக்கூடிய மனிதர்கள் செய்ய வேண்டிய வேலை இது. இந்த வேலையை அஷாரியாக்கள் செய்கிறார்கள், எனவே அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், நானும் அவர்களை சார்ந்தவன் என்று சொல்லி அதை நபிகளாய் ஊக்குவிக்கிறார்கள். இது ஒரு நாகரிகமான செயல்பாடு. இதை நாம் நம்முடைய விருந்துகளில், நாம் சாப்பிடக்கூடிய சபைகளில் கவனிக்க வேண்டும் என்பதை மனதிலே கொள்ள வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விருதிலே சில விருந்துகளை குறிப்பிட்டு இது கூடவே கூடாது என்று கண்டிக்கக்கூடிய சில செய்திகள் எல்லாம் Hadhees களில் பார்க்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஷர்ரு துஆமி துஆமுல் வலீமத்தி, உணவிலேயே கெட்ட உணவு, ஒரு வலிமாவிற்காக அழைக்கப்படுகிற ஒரு ஒரு உணவு. திருமணம் செஞ்ச உடனே கணவன் மாப்பிள்ளை தரப்புல கொடுக்கப்படுற அந்த உணவை தான் சொல்ல குறிப்பிட்டு சொல்றார். கெட்ட ஒரு வலிமா ஒன்று இருக்கிறது. எந்த வலிமா தெரியுமா? கெட்ட வலிமா. இது ஆளகல் கனாயிமு, அதற்காக வேண்டி பணக்காரர்கள் அழைக்கப்பட்டு, பெரும் பெரும் செல்வந்தர்கள் மாத்திரம் அழைக்கப்பட்டு, யுத்ரகுல் ஃபுக்கரா, ஏழைகள் எல்லாம் விடப்பட்டிருக்கிற விருந்து வலிமா விருந்து, விருந்திலேயே ரொம்ப மோசமான மட்டரகமான விருந்து என்று நபிகள் நாயகம் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இன்றைக்கு நம்முடைய நம்ம வந்து விருந்து கொடுக்கிறோம். பல நேரங்களில் பல தருணங்களில் மக்களை அழைத்து விருந்து கொடுக்க வேண்டிய தேவை நமக்கு ஏற்படுகிறது. ஆனால் பல ஊர்களில் பல இடங்களில் பார்க்கிறோம், அந்த விருந்து என்பது அன்பை பரிமாறுவதற்குரிய ஒரு தளம் என்பது மறந்து போய் தன்னுடைய அந்தஸ்தை வெளிப்படுத்துகிற இடமாக, தன்னுடைய படோ படை பலத்தை பணபலத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக, நான் மிகப்பெரிய செல்வந்தன், எனக்கு நிறைய காசு இருக்கிறது, என்னிடத்திலே நிறைய செல்வம் இருக்கிறது என்பதை ஊருக்கு பறைசாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாக விருந்துகளை இன்றைக்கு சமுதாயம் அப்படியே தலைகீழாக புரட்டிருச்சு. பாசத்தை பகிரணுன்ற நோக்கம் இன்னைக்கு அடிபட்டு போச்சு. அதுல ஒண்ணுதான், அவனுடைய ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி ஆட்களை தேடுவது. கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டிருந்தா வராத, அந்த ஆளை கூப்பிடாத. ஏழை குடிசைகளில் வசிக்கிறவர்கள் அவருக்கெல்லாம் ஒரு சபையில வந்து எப்படி உட்காரணும்னு தெரியாதுப்பா, அவரை கூப்பிடாத என்று ஏழை எளிய மக்களை புறக்கணித்து விட்டு பெரும் பெரும் செல்வந்தர்களை மாத்திரம் அழைத்து வைத்து விருந்துகள் நடத்தப்படுகிறது. பல வீடுகளில் விருந்துகளில், குறிப்பாக திருமண நேரங்களில் எல்லாம் உட்கார்ந்து சாப்பிட்டு இருப்பாங்க. யாரோ ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுப்பாரு கல்யாண வீட்டுக்காரரு. ஒரே ஒரு ஏழை வந்து நிற்பாங்க, ஒரு ரெண்டே ரெண்டு பிச்சைக்காரங்க வந்து நிற்பாங்க, ஐயா கொஞ்சம் சோறு போடுங்கன்ட்டு. என்னமோ இவங்களுக்கு போட்ட உடனே மொத்த சாப்பாட்டையும் ரெண்டு பேருக்கே கொடுத்து காலி பண்ணிவிட்டு வந்திருக்கிறவங்களை எல்லாம் பட்டினியா அனுப்பிவிட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுன்ற மாதிரி பயங்கர பில்டப் கொடுத்து இப்பவே உங்களுக்கு கொடுக்க கூடாது, மிச்சம் மிஞ்சாடி தான் கடைசியில பார்ப்போம், மூணு மணிக்கு வா, நாலு மணிக்கு வா, இங்க நிக்காத என்று விரட்டி விடக்கூடிய காட்சிகளை எல்லாம் காணுகிறோம். Quran அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்க சொத்துக்களை பங்கு வைக்கக்கூடிய தருணத்தில் உங்களுடைய பெற்றோர் மூதாதையர்கள் விட்டு சென்ற சொத்து இருக்கிற அந்த சொத்தை பங்கு வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது யாரேனும் உங்களிடத்திலிருந்து யாசித்தால் அப்பவும் நீ அதுல பங்கு கொடுத்து கொடுத்து அனுப்புங்களா. சொத்து பங்கு வைக்கிற நேரத்திலே கொடுத்து அனுப்புன்னு சொல்ற மார்க்கத்தில் சோறு பங்கு வைக்கிற இடத்துல கூட கொடுக்காம இருந்தால் எப்படி? அப்ப சோறு என்பது, உணவு என்பது அதுதான் ரொம்ப பெரிய Islam த்தில சிறந்த காரியத்தில் ஒன்றாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஐயில் இஸ்லாமி கைருன், Islam திலேயே சிறந்த காரியம் இது அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்படுகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன முதல் பதில் என்ன தெரியுமா? துத்இமு துஆம், பசித்தோருக்கு உணவளிப்பது. விருந்து கொடுக்கிறதுக்காண்டி பெரிய பெரிய கோடீஸ்வரர்களை எல்லாம் கூட்டி உட்கார வச்சிருக்கிறோம். ஆனா உண்மையில் வந்த செல்வந்தர்கள் அத்தனை பேருமே உங்களுடைய விருந்தை ரசித்து மகிழ்ந்து சாப்பிட்டு உங்களுக்காக பிரார்த்தித்து அதை ஏற்றுக்கொண்டு செல்வார்கள் என்று நினைக்கிறீர்களா? அவன் இதை விட ருசியா சாப்பிட்டிருப்பான். அவர்களுக்கு இந்த உணவு ஒரு பெரிய உணவே இல்லை. இது ஒரு சாதாரண வீட்டுல டெய்லி சாப்பிடுற சாப்பாட்டுல இதுவும் ஒன்று. ஆனால் ஏழைகள் அழைக்கப்பட்டால் சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்களை கூப்பிட்டு இருந்தா நீங்க கொடுக்கக்கூடிய சாப்பாடு அவங்களுக்கு ரொம்ப உயர்தரமான உணவாக இருக்கும். சாப்பிட்டு சந்தோஷமா பேசுவான். பெரிய ஆட்கள் என்ன சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் லேசா கொஞ்சம் ரெண்டு உப்புகளை கூட்டி இருக்கணும் பாரு, கேசரி எல்லாம் நல்ல டேஸ்ட் தான், கொஞ்சம் சர்க்கரையை குறைச்சிருக்கணும் பாரு. இதெல்லாம் எங்க வரும்? மிதமிஞ்சிய இடத்துலதான் ருசியை அதிகமாக தேட சொல்லும் நாக்கு.
ஏழைகளை பொறுத்தவரை பசியிலே வாடிக்கொண்டிருக்கிறவர்கள், பட்டினியில கிடக்கிறவனுக்கு பழைய கஞ்சியை கொடுத்தாலும் ருசியா தெரியும். அப்ப தேவைப்படுகிற மக்களுக்கு திருப்தி அடையக்கூடிய அந்த மக்களை விட்டுவிட்டு ஒரு விருந்து அழைக்கப்பட்டால் அந்த விருந்து விருந்தே அல்ல, அது ஒரு கேடுகட்ட விருந்து, அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத விருந்து. அந்த சபைகளை நாமும் புறக்கணித்து விட வேண்டும். நமக்கு தெரியுது, இந்த ஆளு அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிற பொதுவாக விருந்து கொடுக்கிறார், பக்கத்து வீட்டுல இருக்கிற ஏழையை புறக்கணிச்சு விட்டு ஊர் ஊரா போய் கொடுத்துட்டு வர்றாருன்னு தெரியுதா? வேண்டுமென்றே ஏழை என்பதற்காக புறக்கணிக்கப்பட்டால் நாமும் அந்த விருந்தை புறக்கணிக்க வேண்டிய கடமை நமக்கும் இருக்கிறது. ஏன் கேடு கெட்ட விருந்து என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு அடைமொழி கொடுத்து விட்டார்கள். விருந்திலே கவனிக்க வேண்டிய நாகரீகமான மனிதன் என்று சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் அன்பிற்காக கொடுக்க வேண்டும், பாசத்தை வெளிப்படுத்துவதற்காக விருந்துகளை வழங்க வேண்டும் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த விருந்தை பற்றி சொல்லும் பொழுது மேலும் ஒரு செய்தியினை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். விருந்து என்பது பொதுவாகவே இன்றைக்கு கமர்ஷியலாக மாறி போய்விட்டது. அன்புங்கிற அந்த அடித்தளத்தை விட்டு மாறி அது ஒரு பிசினஸ்க்கான ஒரு டெக்னிக்காக, கல்யாண வீட்டு விருந்தாலும் சரி, விருந்தா இருந்தாலும் சரி, ஒரு புதுமனை புகுவிழா, ஒரு புதிய வீடு கட்டி அந்த விருந்தாக இருந்தாலும் சரி, அல்லது மார்க்கம் அனுமதிக்காத சுன்னத்து விருந்துன்னு வைப்பாங்க, சடங்கு வீட்டு விருந்துன்னு வைப்பாங்க, வேற ஏதாவது இல்ல பிறந்த நாள் விருந்துன்னு வைப்பாங்க. மார்க்கம் அனுமதித்த விருந்தாக இருந்தாலும் மார்க்கத்திலே அனுமதிக்கப்படாத விருந்துகளாக இருந்தாலும் எல்லா விருந்துகளும் அது வியாபார நோக்கத்தோடு பல விருந்துகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. விருந்துன்னு வச்சா எப்படியும் வந்து சாப்பிட்டு போட்டு மொய் வைக்கிறவங்க அதுல ஒரு கணிசமான அமௌண்ட் தேருமே, அதை வச்சு இந்த வேலையை முடிச்சிருவோம், நம்முடைய செலவை சரி கட்டிடுவோம். மொய் வைப்பதை எதிர்பார்த்து விருந்து போட்டு விட்டு வெளியில நோட்டை வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறார். சாப்பிட்டுட்டு போறவர் எவ்வளவு கொடுப்பார்? விருந்து கொடுக்கிறவர் இதை கவனிக்கணும். சாப்பாடு அன்புக்காக கொடுத்தீங்களா, பாசத்துக்கு கொடுத்தீர்களா, அல்லது காசுக்காக ஹோட்டலா நடத்துறீங்க? நீங்க கல்யாண வீடுன்னா ஹோட்டல் வீடா? ஹோட்டலா அது? வந்தவெல்லாம் சாப்பிட்டுட்டு காசு வச்சுட்டு போறதுக்கு காசை எதிர்பார்த்து விருந்துகள் வழங்கப்படுகிறது. நபிகள் நாயகம் அவர்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறார்கள். நேசத்தோடு கொடுங்க, பாசத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி உங்களுடைய விருந்துகளை வழங்குங்கள். எவ்வளவு தருவாரு அதுக்காக வேண்டி இவர் அதை எதிர்பார்த்தால் வரக்கூடியவரும் அதே மாதிரி பிளான் பண்றார். ஏற்கனவே அவர் வீட்டு கல்யாணம், நம்ம வீட்டு கல்யாணத்துல அந்த ஐநூறு ரூபா வச்சாரு, நம்மளும் திரும்ப ஐநூறு ரூபாய் வைக்க வேண்டியது இருக்குது. ஐநூறு ரூபாய்க்கு நம்ம ஒத்த ஆளு போய் சாப்பிட்டு வந்தா நல்லா இருக்குதா?
தம்பியை கூப்பிடு, அண்ணனை கூப்பிடு, பிள்ளைய கூப்பிடு, பொண்டாட்டி இன்னைக்கு வீட்டுல சமைக்காத, எல்லாமே மொத்தமா திருட்டு வந்துருவோம். அவர் அந்த கணக்கு போட்டு வர்றார். எங்க ஊர் பக்கங்கள்ல சில கிராமங்கள் இருக்கிறது. அந்த கிராமத்துல எல்லாம் பார்த்தா அங்க போய் ஒரு குடும்பத்துல பத்திரிக்கை வச்சா அந்த கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொன்னா இங்க வந்து கோக்கியத்தை சொல்லுவாங்க, அஞ்சு பேருக்கு சேர்த்துக்குவாங்க. ஒரு ஒரு அட்டைக்கு ஒரு அழைப்புக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு பேர் கணக்கு போடு. அந்த கிராமத்திலேயே ஒரு கல்யாண வீட்டுக்கு சாப்பாட்டுக்குன்னு வந்தா தனியா வர்றது இல்ல, எல்லாம் மாமா மச்சான் பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் வீட்டு அன்னைக்கு ஆபீஸ் லீவ் போட்டு வயலுக்கு போறதை நிப்பாட்டி விட்டு சொந்த காரியத்தை முடிச்சுட்டு எல்லாம் குடும்பத்தோட வந்து ஐநூறு ரூபாய் கொடுத்தா அறுநூறு ரூபாய்க்கு திருட்டு போயிடணும் என்று நினைக்கக்கூடிய காட்சியெல்லாம் நடக்குது. இதுல வந்து பாசம் வளராது, நேசம் இருக்காது. அது அவன் கொடுத்தானே நம்ம கொடுக்கணுமே, ஏதோ கொடுக்கல் வாங்கல் வியாபார தொடர்பை போன்றுதான் இது அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த விருந்தை மார்க்க மார்க்கம் அனுமதிக்கவே இல்லை. இன்னும் சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கொடுத்து விட்டு ஒன்றை கொடுத்து விட்டு எதிர்பார்க்கிறோமே, விருந்துன்னு போறோம், அதே மாதிரி விருந்தை எதிர்பார்க்கிறோம், அந்த விருந்திலே காசு வைக்கிறோம், அந்த காசை மீண்டும் நாம் எதிர்பார்க்கிறோம். இதை பத்தி அவங்க சொல்றாங்க, அல் ஆயிரு ஃபி ஹிபத்திஹி, ஒரு அன்பளிப்பை செய்துவிட்டு
Tamil Nadu Thowheed ஜமாத்தின் இஸ்லாமிய அழைப்பு பணி. Tamil Nadu Thowheed ஜமாத்தின் ஏராளமான பணிகளில் மிக முக்கியமான பணி பிற மத மக்களுக்கு Islam த்தை எடுத்துச் சொல்வதாகும். Islam தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா, பெண்ணடிமைத்தனத்தை ஆதரிக்கிறதா, பலதார மணத்தை ஆதரிப்பது ஏன் என்பன போன்ற எண்ணற்ற சந்தேகங்களுக்கு விடையாக Islam ஓர் இனிய மார்க்கம் எனும் நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் Islam த்தையும் முஸ்லிம்களையும் பற்றிய தவறான எண்ணங்களை களையும் இந்நிகழ்ச்சி தமிழகமெங்கும் நூற்றுக்கணக்கில் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிகழ்ச்சி பிற மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் நடந்து வருகின்றன. இது போன்ற நிகழ்ச்சியின் மூலம் ஏராளமானோர் Islam த்தை தழுவி வருகின்றனர். இது மட்டுமல்லாது Islam த்தை அறிந்து கொள்ள விரும்பும் பிற மத மக்கள் ஒரு அஞ்சல் அட்டை அனுப்பினால் போதும், திருக்குரான் மொழிபெயர்ப்புகள், இஸ்லாமிய நூல்கள் மற்றும் பல ஆடியோ வீடியோ சீடிக்கள் என இலவசமாக அனுப்பி வைக்கப்படுகின்றன. மனிதனுக்கேற்ற மார்க்கம் Islam மட்டுமே என்பதை நிரூபித்திட பிற மத அறிஞர்களுடன் பல்வேறு விவாதங்கள். புதியதாக Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக சேலத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என தனித்தனி பயிற்சி மையங்கள். Islam த்தை தழுவியதை அதிகாரப்பூர்வமாக்கும் அபிடவிட், கெசட்டில் பெயர் மாற்றம், கத்னா செய்தல் மற்றும் பயிற்சிக்கு தேவையான திருக்குரான் மொழிபெயர்ப்புகளுடன் கூடிய பாட நூல்கள், உணவு, உடை, தங்கும் இடம், மருத்துவம் என இன்னும் பல அத்தியாவசிய பொருட்களை இப்பயிற்சி மையத்தில் வழங்குவதுடன் பயிற்சி மையத்திற்கு வருவதற்கும் பயிற்சி முடிந்து செல்வதற்கும் போக்குவரத்து செலவுகள் இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாகவே வழங்கப்பட்டு வருகின்றன.
எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது தமிழ்நாடு Thowheedh ஜமாத். எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜகாத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheedh ஜமாஅத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி, மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheedh ஜமாஅத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
அதை திரும்ப எதிர்பார்க்கிறவன் கல் கல்வி யஊது கைஅதஹு, எடுத்த வாந்தியை மீண்டும் விழுங்குகிற நாய்க்கு ஒப்பானவன். எவ்வளவு கேவலமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்தரிக்கிறாங்க பாருங்க. வாந்தி எடுத்துவிட்டு அந்த வாந்தியை திரும்ப விழுங்கக்கூடிய ஜீவராசியா மனுஷன் விழுங்குவானா? யாராவது அதை ஜீரணிப்போமா? வாந்தி எடுக்கிறத பார்த்தாலே நமக்கு வயிற்ற குமட்டிக்கிட்டு வரும். எடுத்த வாந்தியை திரும்ப திங்கிற நாய்க்கு சமம்பா. கொடுத்த என்ன திரும்ப கேட்கிற, திரும்ப ஏன் எதிர்பார்க்கிற, பிறகு ஏன் நீ கொடுக்கிற? அந்த எண்ணத்தோடு நீ கொடுக்காத, அந்த எண்ணத்தோடு நீ திங்காத, அந்த எண்ணத்தோடு விருந்துகளுக்கு அழைக்காதீர்கள். அவ்வாறு அழைக்கப்பட்டால் அந்த விருந்தை புறக்கணித்து விடுங்கள். பல ஊர்களில் கேட்டு விடக்கூடிய பழக்கம்லாம் இருக்கு. கொடுத்து விட்டு விருந்து கொடுத்துட்டு அதே மாதிரி திரும்ப ஒரு விருந்தை வச்சு கொடுத்த மொய்யெல்லாம் திரும்ப கரெக்டா வந்திருக்குதா, இவர் யார் யாருக்கெல்லாம் என்ன கொடுத்தாரு எல்லாத்தையும் நோட்ல எழுதி வச்சுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் இவர் வீட்டுல கல்யாணம் வரும்போது எல்லாம் கரெக்டா திரும்ப செஞ்சிருக்கிறாங்களா, யாராவது குறை வச்சிருக்காங்களா? ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு குத்துச்சட்டி எடுத்து வச்சோம், அவன் நூறு ரூபாய் மொய் வைத்து விட்டு சென்றால் ஊர் குடிமகனை அனுப்பி விட்டு கேட்கிற பழக்கம்லாம் இருக்கு. உன் வீட்டு கல்யாணத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு குத்துச்சட்டி எடுத்து வச்சிருக்கிற, நீ என்னன்னா நூறு ரூபாய் மொய் வச்சுட்டு போயிருக்கிற, மிச்சத்தை கொண்டு வந்து குடுன்னு சபையில ஊர் மத்தியில தெருக்கல்ல நின்று சத்தமிட்டு மனிதனை கேவலப்படுத்தி ஒரு விருந்து என்பது நாகரிகத்திற்கு எதிரான, பண்பாட்டுக்கு எதிரான ஒரு கேடுகெட்ட காரியமாக மாறி போயிருக்கிறது. நபிகளார் இதை கவனித்து சொல்கிறார், இது மாதிரி நீங்க உங்களுடைய விருந்தை அமைத்துக் கொள்ளாதீர்கள், இந்த சபைகளை பங்கேற்காதீர்கள், அதை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள். அதே மாதிரி எந்த அளவுக்கு இது வலியுறுத்தி சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஒருத்தருக்கு நாம கொடுக்கிறோம், கொடுத்த பொருளை அவர் விற்பனை செய்கிறார். விற்பனை செய்தால் கூட நீங்க அவர்கிட்ட போய் காசு கொடுத்து காசு கொடுத்தேனும் அந்த பொருளை திரும்ப பெறாதீர்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தன்னுடைய தகப்பனார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பத்தி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, தஸத்தக பி ஃபரஸின் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு குதிரையை தர்மம் செய்கிறார்கள். ஒரு ஆளுக்கு தர்மமா கொடுத்துட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு கடை வீதியில போய் கொண்டிருக்கிறார்கள். போகும்போது அங்க பார்த்தால் அவர்களுடைய குதிரை விலை பேசி விற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்ப அவங்க நினைக்கிறாங்க, நம்ம குதிரை நல்ல குதிரையாச்ச, காசு கொடுத்து நம்ம குதிரையை வாங்கிட்டு போயிருவோமே, காசு கொடுத்து தான் வாங்க நினைக்கிறார், சும்மா லாபம் ஓசிக்கு வாங்கிட்டு போக நினைக்கல. இருந்தாலும் அவர்களுடைய உள்ளத்திலே லேசான ஒரு உறுத்தல். நேரா ரசூலுல்லாஹ் இடத்துல வர்றாங்க. இது மாதிரி நான் ஒருத்தருக்கு குதிரையை கொடுத்தேன், அது இன்றைக்கு ஊர்ல விற்பனைக்கு வந்திருக்கிறது, விற்று கொண்டிருக்கிறார், நான் அந்த குதிரையை விலைக்கு வாங்கலாமா? ரசூலுல்லாஹ் கூடாதுட்டாங்க. நீ கொடுத்துட்டலப்பா விட்டு, காசு கொடுத்து கூட நீ அன்பளிப்பாக செய்த ஒன்றை திரும்ப பெறாது. இந்த அளவுக்கு அன்பளிப்பை திரும்ப பெறக்கூடாது என்று மார்க்கம் வலியுறுத்துகிற பொழுது, கொடுத்த விருந்த காசை கொடுத்து விட்டு மொய்யை வச்சுவிட்டு மீண்டும் அந்த மொய்யை திரும்ப எதிர்பார்ப்பது என்பது விருந்துகளில் மோசமான, மார்க்கம் அனுமதிக்காத ஒரு நாகரிகமற்ற செயல்பாடு என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி விருந்திலே பல்வேறு செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அவை ஒவ்வொன்றையும் நமது வாழ்க்கையிலே கடைபிடித்து இக்காலத்தில் மாத்திரமல்ல எக்காலத்திலும் நாகரிக மனிதர்களாக வாழ்ந்து இறைவனிடத்திலே நன்மையை பெறுவதற்கு முயற்சிப்போமாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருவானாக.
الله أكبر الله أكبر.